Cauliflower chilli ready ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பர், டேஸ்டி.
யம்மி, வேற லெவல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா சுவையான காலிஃப்ளவர் chilli. அதுக்கு தேவையான காலிஃப்ளவர்,
அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கு தேவையான எண்ணெய், அதுக்கு தேவையான வடச்சட்டி மசாலா, அதுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு.
காலிஃப்ளவர் எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் கட் பண்ணியாச்சு. அதை இப்போ தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் உப்பு போட்டதுக்கப்புறம் காலிஃப்ளவர் உள்ள போட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் சுடுதண்ணி போட்டு வாஷ் பண்ணியாச்சு. எடுத்து ஒரு பிளேட்ல வச்சுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் சில்லிக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து காலிஃப்ளவர் எடுத்து மசாலா போட்டுக்கலாம். மசாலா போட்டு பெரட்டிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். காலிஃப்ளவரில் மசாலா ஆட் பண்ணியாச்சு. ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் chilli வெந்துருச்சு. எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் chilli ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எல்லாரும் எடுத்துக்கோங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு.
சூப்பர்.
நீங்களும் இந்த மாதிரி வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா TrendingSitho சேனலை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.
Trending trending Sitho Sitho.